திருமணி கட்டிருந்தா கட்டி இருந்தா அது மசூதி உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தா அது கோவில் ராமர் தடவியதால் அணிலுக்கு மூன்று கோடி இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறார் ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறார் இந்த காணொலியை ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்கிட்டு தயவுசெய்து இந்த காணொலியை பாருங்கள் நிறைய பேர் பகிருங்க சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க திருப்புரங்குன்றம் தீப விவகாரத்தில் முற்றும் முழுதாக இந்துக்களுக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தும் திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியல அந்த கொக்கரிப்பில் ரொம்ப திமிரில் அலைஞ்சிகிட்டு இந்த திராவிட கழகம் நாளை இந்துவே இந்துக்களே விழித்து கொள்ளுங்கள் நாளை அடுத்து வரும் கார்த்திகை திமுக திராவிட முன்னேற்றக் கழகம் திரும்ப ஆட்சிக்கு வந்தால் ஒருவேளை வந்தால் அடுத்து வரக்கூடிய தீப திருநாள் உன் வீட்டில் கூட விளக்கேற்ற முடியாத நிலைக்கு கொண்டு வந்து விடுவார்கள் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த திருட்டு திமுக கழகம் பேசிய ஆனால் இந்த வீடியோவை முற்றுமுழுதாக பாருங்க பாருங்கள் உங்களுக்கு வயிறு எரிந்தால் நீ ஒரு இந்துவே இங்கே இருக்க வரைக்கும் ஒரு அரை அடி சாமி சலை இந்தியாவில் இருக்க வரைக்கும் உண்மையான தமிழனாக இருந்தால் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள் இந்து மதத்தை விட்டு உடனடியாக வெளியேறுங்கள்

இதனை அவர் உடனடியாக அழைத்துவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு நிறுத்தியது சாதானத்தை வரையறுப்போம் இருந்ததாக அவர் இன்ஜினியரிங் ஆனால் அதனுடைய உள் அர்த்தத்தை கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு கேவலமான அந்த மந்திரங்கள் இருக்கும் கொசு டெங்கு காய்ச்சல் மலேரியா கொரோனா இதையெல்லாம் வந்து நம்ம எதிர்க்க கூடாது ஒழித்து கட்ட வேண்டும் அப்படிதான் இந்த சனாதனம் ராமர் பொருத்தத்துக்கு என்ன அட்டாச்சு எங்கடா போறாரு இப்படி கட்டிருந்தா துப்பா கட்டியிருந்தா அது மசூதி கட்டி இருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அதிகமான பொம்மைகள் எல்லாம் ராமர் தடவியதால் அணிகளுக்கு மூன்று கோடி இருக்கிறது என்று சொன்னால் சீதைக்கு எங்கேயுமே கோடு இல்லையே ஒருவேளை அவர் சீதையை தடவவில்லையோ என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கிறார் இந்துவாக இருக்கிறவரை சூத்திரன் சூத்திரனாக இருக்கிறவரை நான் விபச்சாரியின் மகன் எத்தனை பேர் விபச்சாரி மகனாக இருக்க விரும்புகிறீர்கள் ராமனின் செருப்பு தான் பதினான்கு நாள் தேசத்தை ஆண்டதாக அவர்களின் புராணம் சொல்லுகிறது செருப்பிலே சாணி முட்டி அடிக்கக்கூடிய அடி தினம் தினம் அவர்கள் மீது விழ வேண்டும் மகாபாரதம் முழுக்க முழுக்க விபச்சார ஏழு அவ்வளவுதான் அது கூறா விபச்சார்த்தையே புறந்தில் விபச்சார்த்தியே வழங்க விபச்சார்த்தியே முடிஞ்ச கதை ஒரு விலை மாதவி வீட்டுக்கு ஒருத்தம் போறான் போகும் அங்க அந்த அம்மா கேக்குது நீ பாத்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது அவனுக்கு ஒண்ணும் புரியல இல்ல சைவம்னா படுத்துக்கிறது வைணவம்னா நின்னுங்கிறது நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து நின்னுங்கன்னா அஞ்சு படுத்தா பத்து